அம்மா மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, ஆச்சி விசாலாட்சி. அப்பா
ஐயா ரெண்டு கண்ணு இல்லாதவன் ஐயா.
என்ன பாவம் செஞ்சியோ ரெண்டு கண்ணு இல்லப்படா.
ஒரு பொருள் இதான் வந்துடுறேன், அவசரப்படாத. உங்களுக்கெல்லாம் மிட்டாய் பிஸ்கெட்டு நல்லா இருக்கு.
இந்தப்பா
வா மரகதா வா.
ஆள வந்தாரா?
வாயா வாயா.
வாங்க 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 வாங்க, ஆள வந்தார்.
அப்பா அப்பா அப்பா, ரொம்ப நேரம் ஆச்சியா.
ரொம்ப நாளாச்சு.
நாற்பத்தஞ்சு வருஷத்து ஃப்ரெண்ட் இல்ல, சவிக்குமா இருக்கிற ஏதோ மீனாட்சி ஜாய்வாலியோ.
சௌக்கியமா இருக்குல்ல?
ஆமா, என்ன ஜனங்களோட மோதிக்கிட்டு இருக்க?
அங்க இந்த வெள்ளத்தினால பாதிக்கப்பட்ட ஏழை ஜனங்களுக்கு கொஞ்சம் துணிகள்லாம் வாங்கி கொடுத்தேன்.
பொது தொண்டு. உனக்கு சின்ன வயசுல இருந்து இதே கோலம். அது சரி, உனக்கு என்ன போட்டாட்டியா புள்ளையா? ஒண்ணு இல்லை, ஏதோ பத்து லட்சம் ரூபா இருக்கு, ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நமக்கு அப்படி முடியுமா பொது தொண்டு செய்யறதுக்கு? நமக்கு பின்னால போய் பொண்டாட்டி ரெண்டு புள்ள டிரைவர் இதுக்கெல்லாம் சோறு போடணுமே.
வாங்க. என்ன
ஆமாம். என்ன கோயிலுக்கு போய் ஆண்டவனை தரிசனம் பண்ணிட்டு வரீங்களா?
ஆமா, பின்ன என்ன, ஞான பண்டிதம் கோவிலுக்கு வெள்ளிக்கிழமையானா நான் போறேன், நீ ஞாயிற்றுக்கிழமையானா மாதா கோவிலுக்கு போறேன்.
வாரம் பூரா செய்யற பாவத்தை ஒரு நாளாவது சாமி கிட்ட போய் சரிப்படுத்தணும் இல்ல.
ஆமா, ஆள வந்தார். வாரத்துல ஒரு நாள் ஆண்டவனுக்கு அவரால படைக்கப்பட்ட ஏழை எளியவங்களுக்கு உதவி செய்ய பாக்கி ஆறு நாள்.
உனக்கு ஆறு நாள் போதாது, அறுபது நாள் வேணும் ஐயோ.
ஜேம்ஸ் அண்ணாவுக்கு எப்பவும் யாருக்காவது ஏதாவது உதவி செய்துகிட்டே இருக்கணும், அப்பதான் அவருக்கு திருப்தி.
அப்போ பொன்னகரத்து நன்கொடை சம்பந்தமா நாளைக்கு வரட்டுமா ஆள வந்தா?
நன்கொடை விஷயமா நம்ம கிட்ட வர்ற வேலை வேணாம், அது கெட்ட வியாதி அப்பா. எவனாவது இழுக்க வாங்கின போய் பாரு.
என்னங்க இது?
நீ சும்மா மறந்தாங்க, உனக்கு என்ன தெரியும்? ஒரு நாளைக்கு நன்கொடை கொடுத்தா வருஷம் பூரா வந்து நிற்பான், அப்புறம் கொடுக்கலன்னா ஒளிய ஒளிய ஒளியோடு கத்துவான்.
நிஜமா பொன்னகரம் நமக்கு சொந்தமான இடம். நம்ம எதுவும் பணம் கொடுக்கலன்னா ஜனங்கள்லாம் சேர்ந்து நம்மளை திட்டுவாங்க.
போடா, நம்ம இடத்துல தானடா இருக்கிறானுங்க அவனுங்க.
ஆ வாடகை வாங்குறோம்ல.
ஆ, குடிசுக்கு நான்லாம் தர்றான் பெரிய வாடகை. அப்ப ஜேம்ஸ் நீ போயிட்டு வா, நீ அந்த வேலைக்கு தான் லாய்க்கு.
எனக்கு ஒரு வயிறு வியாபாரி வந்திருக்கிறான், அவன் விஷயமா இன்னைக்கு முடிக்கணும். நான் போயிட்டு வரேன். மணிக்கு பிள்ளை எடுக்காத.
ஐயா
வரேன்.
வா மரகதம். அத்தையோ குட்டையோ வாங்கிடலாம். ஆச்சாரியார் திருவிழாவுக்கு போயிருக்கிறாரு, நீரோட்டம் பார்க்கணும். நாளைக்கு தான் வருவாரு. நாளை வரைக்கும் இருக்கிறியா சேட்டு?
இருப்பான் இருப்பான்.
சரி.
ஆ பிள்ளை, அப்ப நம்ம ஹோட்டல் மேல போறான்.
ஹோட்டல்லையா தங்கி இருக்கிற நான் சேட்டு கொலகார பயலுக இருக்கிற இடம் இந்த மாதிரி சரக்குகளை வச்சுக்கிட்டு இருக்கலாமா?
ம்
அது சரி, பத்திரமா வச்சுக்கோங்க. இந்த
இல்ல, நம்ம கையில இருப்பான்.
ஐயோ வேணாம் சேட்டு, இங்க எக்கச்சக்கமா வைரங்கள் இருக்கு, அதோட கலந்துடும், நீ வச்சுக்க.
பரவாயில்ல புள்ள, நம்ம கையில இருக்கட்டும்.
சரி, அது சரி, நம்பிக்கை தானே. எதுக்கும் கணக்கு பிள்ளை ஒரு ரசீது எழுதி சேட்டுக்கிட்ட இருந்து ஒரு வெறும் கல்லு பெத்துக்கிட்டு இருக்கோம்னு எழுதி கொடு.
என்னங்கோ ஐயா, நம்ம நம்ம கையில எத்தனை வருஷமா வியாபாரம் பண்றோம். புள்ள, நம்ம நம்மள மலை போல நம்புறோம்.
சரி சரி.
ம்
அயோக்கிய பையன், வேலைக்கார பையன்கிட்ட வேலை சொல்றதை விட நானே போய் செய்யலாம் போல இருக்கு. கிளாஸ்ல கொண்டாடுறது காப்பி ஒரு வெள்ளி டம்ளர்ல கொண்டா கூடாது. அறிவு கட்ட பையன் நான் கொண்டா வச்சது. இதுல சாப்பிடலாமா முதல்ல?
இதெல்லாம் எதுக்கோ ஞான பண்டிதா சண்முக வேலாயுதம்.
இந்தாங்க சேர்ந்து சாப்பிடுங்க. யாராரு எது எதுல சாப்பிடுறதுன்ற ஒரு அந்தஸ்து வேணும் இல்ல. அவன் என்ன பெருமை போயிட்டானா?
அயோக்கிய பையன், வயற விஷயம் எல்லாம் முடிஞ்ச மாதிரிதான். அது நாளைக்கு
ஆச்சாரி வந்தா நான் நீரோட்டத்தை பார்த்துட்டு அதை முடிச்சுக்கலாம். அது வேற ஒண்ணும் இல்ல.
அச்சா
டிரைவர் மாணிக்கம், மாணிக்கம் வா, சேட்டை எடுத்துக்கிட்டு போய் ஐயோ ஐயோ ஐயோ, அவரை கூட்டிக்கிட்டு போய் காரை விட்டுட்டு வா.
ஐயா சேட்டை எடுத்துட்டு போவா. எங்க கொண்டு போய் விட?
அவர் சொல்லுவார், அங்க விடு எடுத்து போய்.
சரிங்க ஐயா. ராம் ராம் பிள்ளை. மெதுவா வாங்க ஐயா.
என்ன இது, போகும்போது நல்லா போனாரு,
இப்ப எல்லாம் செட்டா போயிட்டாரு. சும்மா விருந்து சாப்பாடு என்ன தின்னாரோ என்ன குடிச்சாரோ.
ஆமா, எங்க இருந்து வர்றீங்க?
கடை இருந்து சாக்கடை சும்மா ஆள வந்தா வயிறு கடை இல்லை, அங்கிருந்து வர்றாரு.
எந்த கடை?
இந்த பாரு, நீ அடிக்கடி வந்து எழுப்பாரு. அவரா முழிச்சு கேட்டாச்சுன்னா வெறும் மோரா கொடு. சரி, முதல் போ, தொந்தரவு பண்ணாது.
ஹலோ ஹலோ,
யாரு ஆள வந்தார் பேசுறேன்.
நான் தான் பெருமாள் பேசுறேன். நம்ம ராம் சேட்டை யாரோ கொலை பண்ணிட்டாங்களா? அது விஷயமா போலீஸ்காரங்க உங்களை சந்தேகப்பட்டு அங்க வந்துகிட்டு இருக்காங்க. ஆமா, வீட்டுக்கு தான்.
ஐயோ வேலாயுதம் ஞான பண்டிதா.
எஜமா.
மணிக்கு இல்லையா?
ஆமாங்க.
வா வா.
ஏன் வருத்தப்பட்டு இருக்கீங்க?
ஒண்ணும் இல்லையே, வருத்தம் நமக்கு என்னத்துக்கு வருது? நமக்கு ஏன் வருத்தம் வருது?
மணி போய் பத்திரமா பையில வச்சுக்கோ. சாயந்தரமா கேட்கல அப்பா கொடு, வச்சுக்கோ வச்சுக்கோ. முடி. வாங்க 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 வாங்க.
நம்ம வீட்டுக்கு இத்தனை நாள் நீங்க வந்ததே இல்லை, இன்னைக்குதான் வர்றீங்க.
ஏதாவது சாப்பிடுறீங்களா?
வந்தார், நாங்க பொழுதுபோக்கு வரல, அந்த வைர வியாபாரி கொலை விஷயமா வந்திருக்கிறோம்.
யார் ராம்சேட்டா கொலை பண்ணிட்டாங்களா?
ஆமா ஆமா.
அடப்பாவி, ஐயோ நேற்று என் கடையில வந்து நல்லா சாயந்தரம் பேசிக்கிட்டு போனாரு.
இந்த மாணிக்கம் பிள்ளை தானே எடுத்து போய் ரூம்ல விட்டாரு. ஐயா
ஆமா, நான் தாங்க.
ஓ, அது நீதானா?
ஆமா,
ஐயா, கார்ல இருந்து இறங்கும் போது அந்த ஆளுக்கு பிரஜை இல்லையாமே?
தள்ளாடிக்கிட்டே போனாரு.
ம்,
அப்புறம் நான் தான் கைத்தாங்களா தாங்கி கொண்டு போய் படுக்க வச்சேன். அதுக்கு இந்த கொலைக்கு என்னங்க சுமந்தா?
என்னய்யா என்ன கேள்வி கேட்கிற? நீ கொண்டு போய் படுக்க வச்ச பிறகு அந்த எழுந்துக்கோ இல்லையாமே?
அது என்னமோ எனக்கு தெரியாதுங்க.
ஆள வந்தார், இந்த மாதிரி ஆட்களை உங்க வீட்டுல வச்சிருக்கப்படாதுங்க.
மாணிக்கம் பிள்ளை, உன்னால ஒரு பெரிய குடும்பத்துக்கே கெட்ட பேர் வரும் போல இருக்க மாணிக்கம் பிள்ளை.
என்னங்க எஜமா?
கேவலம், யாரோ வைரம் வச்சிருப்பான், அதுக்கோசரம் கொலை செஞ்சிருப்பான். என்ன கேக்குறாரு சப்பி நிசி பெட்டரு. அப்படி வைரம் எங்க கிட்ட இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க, பைய பாருங்க, இடுப்ப பாருங்க, ஒவ்வொருத்தரையும் பாருங்க.
ஆ, என்ன அது? அடி வெளியே சீக்கிரம் எடு.
என்ன மாணிக்கம் பிள்ளை அது?
வைரம்.
ஐயோ ஐயோ, இதே வைரம் தான் அந்த ஆள் கிட்ட இருந்து.
ஐயோ மாணிக்கம் பிள்ளை, கேவலம் ஒரு வைரத்துக்காக ஒரு மனுஷனை கொலை பண்றதா?
இத்தனை வருஷமா உனக்கு உனக்கு இந்த புத்தி வந்துச்சு. ஐயோ
கான்ஸ்டபிள் அரெஸ்ட் பண்ணுங்க.
எஜமா
பேசாத, கொலைகாரன் பேசக்கூடாது என்கிட்ட.
என் குணம் உங்களுக்கு தெரியுங்களா?
எனக்கு தெரியும்.
ம்,
கொலைகாரன் என்கிட்ட பேசக்கூடாது, அவ்வளவுதான்.
எஜமா எஜமா அம்மா
பேசாத போ.
இதெல்லாம் என்ன மாணிக்கம் பிள்ளை?
எல்லாம் என் தலையெழுத்தம்மா. பதினஞ்சு வருஷ காலமா உங்க வீட்டில் நாயா உழைச்சதுக்கு ஐயா எனக்கு கொலகாரனுங்கிற பட்டத்தை வாங்கி கொடுத்து.
ஐயோ, இதை என்னால் நம்பவே முடியலையே.
கடைக்கு வந்த வைர வியாபாரியை யாரு கொலை செஞ்சாங்கிறது கடவுளுக்கு தெரியும். மனுஷனுக்கு மனுஷன் ஏமாத்தலாமா? கடவுளை ஏமாத்த முடியாது. ஆனா என்னை பத்தி நான் கவலைப்படல. என் சம்சாரம் கர்ப்பிணி, நான் குழந்தை குட்டிக்காரன், அவங்களை யாரு காப்பாத்த போறாங்க?
சரி சரி நட.
முருகா ஞான பண்டிதா, நல்ல நேரத்துல எனக்கு நல்ல அறிவு கொடுத்தடா அப்பா. இல்லைன்னா என் கழுத்துக்கு வர்ற சுருக்கு அவங்க கழுத்துக்கு போகுமா? உனக்கு ஆயிரம் தேங்காய் உடைக்கிறேன்டா அப்பா. என்ன மரகதம், கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டியா?
என்னங்க இது? மாணிக்கம் பிள்ளைய போலீஸ் புடிச்சிட்டு போறாங்க.
அது நமக்கு என்ன தெரியும்? அவன் வயரத்துக்காக ஆசைப்பட்டு கொலை செஞ்சான். அந்த வயரத்தை தூக்கி இங்கே வச்சுக்கிட்டு இருந்தான். எங்கேயா ஒளிச்சு வச்சாலும் பரவாயில்ல.
ஏன் போய் சொல்றீங்க? இதுவரையில் பணத்துக்காக ஆட்களை ஏமாத்திட்டு வந்தீங்க, இப்ப கொலை கூட செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க.
சத்தம் போட்டு சொல்லாத, நான் வேணும்னா கொலை செஞ்சேன். அவன் என்னவோ தூக்கத்துக்கு மருந்து கேட்டான், நான் கொடுத்தேன். ஒரே முட்டா தூங்கிட்டான். வீக் பாடி போல இருக்கு.
சும்மா இருங்க. அந்த மாணிக்கம் பிள்ளை துடியா துடிக்கிறார். அவர் குடும்பம் என்ன கதியாக போகுதோ?
ஓ, நான் ஜெயிலுக்குள்ள போயிட்டா நம்ம குடும்பம் என்ன கதியாகும்? என் புள்ள குட்டிங்க நடுத்தருவில் அலையுமே. அப்புறம் நீ வெளியே போக முடியுமா? ஜெயிலுக்கு போன மொண்டாட்டி போறா பாரு, காரி துப்புவானே. இதை பத்தி இனிமே நீ பேசுற வேலை விட்டுடு, அப்புறம் குடும்பம் அழிஞ்சு போயிடும். நான் சொன்னதை நல்லா யோசனை பண்ணி பாரு. சமயக்கட்டுல போய்.
ஐயோ கடவுளே, கண்ணிருந்தும் குருடாக, வாயிருந்தும் ஊமையாக, எதையும் வெளியே சொல்ல முடியாதபடி என்னை இப்படி படிச்சிட்டியே முருகா.
என்ன பழனி, மாணிக்கு என்ன சாப்பாட்டுக்கு வரலையா? நேரம் ஆயிடுச்சே. எப்பவும் சீக்கிரம் வந்துருவாங்க, இன்னைக்கு இன்னும் வரலம்மா.
அம்மா அம்மா, யாரோ கடைக்கு வந்த வியாபாரியா உங்க வீட்டுக்காரர் கொலை பண்ணிட்டாருன்னு போலீஸ்காரங்க புடிச்சிட்டு போயிட்டாங்கம்மா.